வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 89. அருளினை நெஞ்சடைத் தடைகொடாதானும் பொருளினை துவ்வான் புதைத்து வைப்பானும் இறந்து இன்னா சொல்லற் கிற்பானும் இம்மூவர் பிறந்தும் பிறந்திலாதார். விளக்கம்: அறம் பல செய்து நல்லருள் பெறாதவரும், செல்வத்தை மறைத்து வைத்து பிறர் பயன் பெற உதவாதவரும், பிறருக்கு துன்பம் தரும் சொற்களை சொல்பவரும் மக்கட்பிறப்பாக கருதப்பட மாட்டார். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிமையான சொற்கள் இருக்க கடுமையான சொற்கள் வேண்டாம் என்பதை வள்ளுவர் அழகாக எடுத்துச் சொல்லியிருப்பார். இதை மனப்பாட பாட பகுதியாக மட்டும் நாம் படித்திருந்தாலும் மதிப்பெண் பெற்றதும் அந்த அறிவுரையை பலர் மறந்து விடுகிறார்கள். பலர் பணிபுரியும் நிறுவனத்தில் முக்கிய பொறுப்பிலிருந்தார் அந்த மனிதர். வேலையில் சிறப்பானவர். ஆனால் குணம், அது ஏன் கேட்கிறீர்கள்? மனிதர் எப்போதும் கொதிக்கும் எண்ணெய் குணம் கொண்டவர். நன்றாக வேலை செய்பவர்களையே ஆயிரம் குறை சொல்வார். இன்னும் வேலை தெரியாதவர்கள் பற்றி கேட்க வேண்டுமா? வார்த்தைகளால் வறுத்தெடுத்து விடுவார். இவரின் கடும் சொற்களால் காயம்பட்டவர்கள் இவரிடம் தங்களின் கருத்துக்களை சொல்லவே அஞ்சுவார்கள். நிர்வாகத்தை மேம்படுத்தும் திட்டமாக புதிதாக கணினித்துறையை நிறுவனத்தில் துவங்கினார்கள். உலகமே கணினிமயமாகிக் கொண்டிருக்க இவருக்கோ அதில் பெரும் உடன்பாடு இல்லை. புதிய துறையில் இருந்தவர்கள் எல்லாம் இளைஞர்கள். மற்றவர்கள் அவர்களோடு நட்பாக பழகி அனுசரித்து செல்ல இவர் மட்டும் இன்றைக்கு வந்தவர்கள், இவர்களுக்கு என்ன தெரியும் என்ற விதத்தில் பேசிக்கொண்டிருந்தார். கணினித்துறையில் முக்கிய பொறுப்பில் இருந்தவரோ இவர் மீது பெரிதும் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தார். ஆனால் இவரோ எப்போதும் போல் கடுகடு சிறு சிறு என்று வலம் வந்து கொண்டிருந்தார். அன்று நிர்வாகத்தின் மூத்த அதிகாரி நிறுவனத்திற்கு வந்திருந்தார். அனைவரையும் அழைத்து அவரவர் துறை பற்றி விவரங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள முற்பட இவரோ தனக்கு கீழ் பணிபுரியுடன் கேட்டு கேட்டு சொல்லிக் கொண்டிருந்தார். சற்று நேரம் அமைதியாக இதை கவனித்துக் கொண்டிருந்த மூத்த அதிகாரி, நீங்கள் பல ஆண்டு காலமாக நிறுவனத்தில் பணிபுரிகிறீர்கள். எதை கேட்டாலும் விரல் நுனியில் வைத்திருக்க வேண்டியவர் நீங்கள். ஆனால் எதையும் தெரிந்து கொள்ளாமல் கேட்டு கேட்டு சொல்கிறீர்கள், ஏன் இவ்வாறு என்று கேட்டார். அமைதியாக நின்றிருந்த அவரை பார்த்த அதிகாரி, அதற்கான காரணத்தை நானே சொல்லவா? நீங்கள் எப்போதும் கடுமையாக இருக்கிறீர்கள். அதனால் உங்களிடம் நெருங்கவே எல்லோரும் பயப்படுகிறார்கள். ஆனால் புதிதாக வந்தவரோ எல்லோரும் நட்புடன் பழகி அனைத்தையும் தெரிந்து வைத்திருக்கிறார். முதலில் உங்கள் குணத்தை மாற்றுங்கள், இல்லை என்றால் நீங்கள் வேறு நிறுவனம் மாற வேண்டியிருக்கும் என்று கூறினார். ஒருவரை காக்கும் ஆயுதமும் அழிக்கும் ஆயுதமும் அவரவர் குணம்தானே. இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. அனுசரித்து செல்லும் குணம் இதயங்களை வெல்லும், எதிர்த்து நிற்பதோ அதை கொல்லும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.